எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப வித்தியாசமாக செய்யலாம் வாங்க. 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வெங்காயம். எண்ணெய் காஞ்சோடனே இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பெருங்காயம் போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க. நல்லா ஃப்ரை ஆனோடனே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு இந்த மீடியமாக கட் பண்ண உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்துருங்க. அதை நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. சால்ட்டு சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. சால்ட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுட்டு இதுலேயே வந்து நமக்கு பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுருங்க. இதையும் நல்லா கிளறிக்கங்க. இது பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, அதனால் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. 4-5 பல் பூண்டு, அதை நல்லா ஒன்றும் பதியமாக தட்டி அதோடு போட்டுருங்க. மூடி வச்சுருங்க. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு ஒரு 2 பல்ஸ் விட்டு அதையும் வந்து அதோடு சேர்த்துருங்க. லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் கிளறி இறக்குனிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்து கிளறி இறக்குனா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. பசங்க கருவேப்பிலையை முழுசாக போட்டிங்கன்னா எடுத்து போட்டு தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷுக்குமே நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலையை அரைச்சி சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடிக்கு நல்லது. சுகர் ப்ரெஷர் இருக்கவங்க கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.